கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஜனவரி 14, 2025. இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிற தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஜெபம். ஜெபம் என்றால் என்ன அப்படிங்கிற தலைப்பில் நம்ம தியானிக்கலாம். அதுக்கு ஆதாரமான வசனம் வந்து பார்த்திங்கன்னா யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 1லேருந்து 9வது வசனம் வரைக்கும் நம்ம தியானிப்போம். அதில் முக்கியமாக வந்து விடியற்காலத்தில் நீ ஆயத்தமாகி, ஸோ அந்த பர்டிகுலர் வசனத்தை நம்ம தியானி ப்ரேயர் குறித்து நம்ம இன்றைக்கி பார்ப்போம். நம்ம ப்ரேயர் பண்ணுறோம். ஆக்சுவலாக எல்லார் வாழ்க்கையிலும் அந்த ஜெபங்கிறது ஒன்று கண்டிப்பாக இருக்குது. மேபி நம்ம நிறைய நேரத்தில் வந்து அது ஒரு சடங்காச்சாரமாக செய்கிறோம் இல்லையா? நம்ம கடவுளுக்கு நம்ம ஜெபிப்போம், இல்லைன்னா கடவுள் வந்து நம்மளை ஆசீர்வதிக்க மாட்டார், நம்மளுக்கு ஏதாவது வந்து கெடுதல் செய்துடுவார். அந்த ஒரு கடவுள் மேலே இருக்கிற பயம் எப்படி இருக்குன்னா, அவர் மேலே இந்த அன்பு கிடையாது. கடவுள் நம்மளை வந்து ஒரு ஜெபிக்கலன்னா நம்மளை வந்து தண்டிச்சிடுவாருங்கிற அந்த ஒரு பயம் தான் இருக்கே தவிர அவர் மீது உள்ள அன்பு கிடையாது. ஜெபங்கிறது வந்து தேவனோடு உறவாடுகிறது. அவர் கூட ஒரு டைம் ஸ்பெண்ட், எப்படி நம்ம வந்து ஒரு தகப்பன் கூட, நம்ம ஒரு தாய் கூட நம்ம ஒரு உறவு கொள்கிறோமோ, அதே மாதிரி நம்மை படைத்த தேவனோடு உறவு கொள்கிற ஒரு டைம். அதுக்கு வந்து நம்ம எப்படி ஆயத்தமாறோம்? காலைல ஆஃபீஸ் போகும்போது ஒரு ப்ரேயர் பண்ணிக்கலாம், ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் ப்ரேயர் பண்ணுறோம். இல்லைனா வந்து இன்ஸ்டன்ட் ப்ரேயர் மாதிரி நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். நூடுல்ஸ் மாதிரி என்ன பண்ணுறோம், அப்பப்போதைக்கு வந்து நம்ம வந்து அது ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கோம். பட் ஆனால் வந்து நம்ம எப்படி ப்ரேயர் பண்ணோம்னா, நம்ம தேவனோடு இல்லையா, இந்த உலகத்தை படைத்த தேவனோடு நம்ம வந்து உறவாடும் போது அதுக்குன்னு நம்ம ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா? நம்ம காலையில் அதிகாலையில் எழுந்திரிக்கும் போது இயேசு கிறிஸ்துவ நீங்கள் பார்க்கலாம், எப்போவுமே என்ன பண்ணுறாரு, அதிகாலையில் எழுந்திரிச்சு இருட்டோட தான் அப்பா கூட உறவு கொள்ளும் போது, இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது அவரோட தனி டைம் வச்சிருக்காரு. அந்த டைமில் யாருமே இல்லை, உலகத்தின் காரியங்கள் எதுவுமே இல்லாமல், எந்த இதுவும் இல்லாமல் தனியாக போய் தன் தகப்பனோட உறவாடி கொண்டிருந்தார். நம்மளும் வந்து தேவன் அதான் எதிர்பார்க்கிறார். என் கூட வரும்போது நீ தனியாக வா, இந்த உலகத்தின் காரியங்கள் எல்லாத்தையும் விட்டுரு, என் கூட வந்து தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா ரகசியத்தையும் நான் சொல்கிறேன். நீ எதற்கு ப்ரேயர் பண்ணணும், எதுக்கு ப்ரேயர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நான் உனக்கு கொடுக்குறேன். ஆவியின் வரங்கள்னால நிரப்புறேன், அக்னிமயமான நாவுகளை கொடுக்குறேன், அபிஷேகத்தினால நிரப்புறேன், என் கூட வான்னு சொல்லி கடவுள் கூப்பிட்றாரு. பட் நம்மளோட ப்ரேயர்ஸ் எப்படி இருக்கு? காலையில் எந்திரிச்ச உடனே மேபி நிறைய பேர் வந்து ப்ரஷ் கூட பண்ண மாட்டோம். எந்திரிச்சு உட்கார்ந்த இடத்துலேயே ஒரு ப்ரேயர் பண்ணிடுவோம். கடவுளே இந்த நாளை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லி ஒரு சடங்காச்சாரமான ப்ரேயர் பண்ணுறதுக்காக நம்ம உட்காந்துறோம். பட் ஆனால் கடவுள் என்ன எதிர்பார்க்குறாரு? ஒரு அப்பா தன் பிள்ளைக்கு நிறைய கிஃப்ட் வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த பையன் வந்துட்டு எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு அந்த கையில் இருக்க சாக்லேட் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரி நம்மளும் என்ன பண்ணுறோம், அப்பாவோட ஆசீர்வாதத்தை மட்டும் வாங்குறோம் இல்லை. கடவுளுக்கு நமக்கு நிறைய திட்டம் வச்சிருக்காரு. இந்த திட்டத்தை நம்ம தெரியாமையே போயிடல, அதுக்கு ஒரு ஆயத்தம் இல்லவே இல்லை. எப்படி வந்து நம்மளோட ஹையர் அஃபிஷியல்ஸ் மீட் பண்ணும்போது எவ்வளோ ஒரு ஆயத்தத்தோட போகிறோம் இல்லையா? இல்லை நம்ம ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணுவோம், இல்லை டைமுக்கு போவோம், இல்லை அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுப்போம். தேவனோடு நம்ம ஜெபிக்கும் போது அது இல்லவே இல்லை. ஏனோ தானோ ஏதோ ஒரு சடங்காச்சாரமாக நம்ம பண்ணிட்டு விட்டுறோம். அதே மாதிரி அவர் சொல்கிறது நம்ம கேட்குறதே இல்லை. இல்லை ஒன் வே டாக் மாதிரி எடுத்து இல்லை, இங்கேருந்து நம்ம வந்து பெட்டிஷன்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கோம், அவர் சொல்கிறத நம்ம கேட்கவே இல்லை. இல்லை நம்ம வந்து தனியாக ஒரு சைலண்ட்டாக அப்பா என்ன சொல்கிறாங்க, கடவுள் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம கேட்குறதே இல்லை இல்லையா? அதுக்காக நம்ம ஆயத்தமாவோம். மோசே வந்து பார்த்திங்கன்னா 40 வருஷத்துக்கு முன்னாடி ஆயத்தமாயிட்டார் இல்லையா?
நம்ம வசனத்துல வாசிக்கிறோம். எபிரேயர் 11:24 நீங்க வாசிச்சீங்கன்னா, இல்ல அவர் அப்பத்திலிருந்தே ஆயத்தமாயிட்டார். கடவுளை சந்திக்கிறதுக்கு, இந்த நேரத்துல கடவுளை சந்திக்கிறதுக்கு தேவன் அன்னையிலிருந்தே அவர் ஆயத்தப்படுத்துறார். எப்படின்னா, பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்துட்டார். ராஜாவின் பையன்கிறத வெறுத்துட்டார். வசனத்தை வாசிக்கிறேன். பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவத்தையே தெரிந்து கொண்டு. என் மக்கள் கஷ்டப்படுறாங்க, நான் சந்தோஷமா இந்த பாவத்தின் வழியில் நான் போக மாட்டேன்னு சொல்லி கடவுள் அவர் அங்கிருந்தே ட்ரெயின் பண்ணிட்டே இருக்காரு இல்லையா? அவர் வந்து தனி பிரித்து எடுக்கிறார் இல்லையா? நம்மளை வந்து ஆயத்தப்படுத்துறார். உலகத்தின் காரியத்தை விட்டு உன்னை கொண்டு நான் ஒரு பெரிய ஒரு ரட்சிப்பை இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு நான் பண்ண போறேன்னு சொல்லி அன்னையிலிருந்து அந்த உலகத்தின் பாவத்தை விரித்து தனியாக பிரிச்சு கொண்டே வர்றார். இனிவரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவ நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். எப்படின்னா, இஸ்ரவேல் மக்கள் வழியா இல்ல யூத மக்கள் வழியா இயேசு கிறிஸ்து பிறந்து இந்த உலகத்தை ரட்சிக்கிறதுக்கு மேசியா வர்றது வந்து மோசே மூலியமா தான் நடைபெறுச்சு. மோசேங்கிற ஒருத்தர் வந்து அந்த இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கூட்டிட்டு வந்து அது வழியா வந்து இயேசு கிறிஸ்து அந்த உலகத்துல வந்தார். இவ்வளோ பெரிய பிளான் இருக்கும்போது நம்ம தேவனோடு உறவாடுறதே கிடையாது. தேவன் நமக்கு என்ன சொல்றாரு நம்ம கேட்கறதே இல்லை. எப்பவுமே ப்ரேயர்ஸுங்கிறது வந்து ஒன் வே பெட்டிஷனாக இருக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து நம்ம கர்த்தரிடத்துல ஒரு உறவு வச்சு, it's like personal intimate relationship இல்லையா? அப்பாவை குறித்து நம்ம இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்குவோம். அப்பாவோட இருதயத்துல என்ன இருக்கு, அவரோட வாஞ்சை என்ன இருக்குன்னு சொல்லி ஜெபத்தின் மூலியமா நம்ம பெற்றுக்கொண்டு எப்பவுமே ஆயத்தமா இருப்போம். நம்ம ஒவ்வொரு நாளும் அப்பாவை நம்ம மீட் பண்றதுக்கு அந்த ஆயத்தத்தோடு நம்ம இருப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.